அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்களுக்கு ராகு மூன்றாம் இடத்துல இருந்தார், கேது வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தார். இப்போ அந்த மகரத்துக்கு மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு ராகு வராரு, ஒன்பதாம் இடத்துலேருந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு கேது வரார். இதனால் உங்களுக்கு எதிரிகள் மறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுவீர்கள். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ராகு கேது கெடுதல் தானே சார் பண்ணுவாங்க. ஆமாம், ராகு இரண்டாம் இடத்துக்கு வர்றது, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல வெற்றியை தருவார். ஸோ மூன்றாம் இடத்துக்கு சனி கொடுக்கக்கூடிய வெற்றியை ராகு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இப்படி யாரெல்லாம் வாயால் வித்தை காட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஆனால் சில சமயம் எதிரிகளையும் உருவாக்குவார். ராகு பேசுறதுனால எட்டாம் இடத்துல கேது மறைமுக எதிரிகளை கொடுப்பார். அதனால தேவையில்லாத சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கேது வந்து உங்களுக்கு சில புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். எட்டாம் இடத்துக்கு கேது வந்தார்னா ஞானகாரகன் கேது அங்கே வந்திருக்கார். ஸோ ஞானத்தை கொடுக்கக்கூடிய வகையில், அதாவது எப்படின்னா சில விஷயங்களை கொடுத்து சில விஷயங்களை கெடுத்து உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார் கேது பகவான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதில் சூரியன் வந்து உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கார். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மா வருஷம் ஆரம்பத்திலே மே மாதம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் மனப்பக்குவமற்ற சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிவாக குரு இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நல்ல வாழ்க்கை துணையின் ஆலோசனை, நல்ல நண்பர்களின் ஆலோசனை எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. விரையாதிபதி ஏழாம் இடத்துல உச்சமடைகிறாரேன்னு கவலைப்படாதீங்க. விரையாதிபதி உச்சமடைஞ்ச செலவு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் டிராவல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு எழுபது சதவிகிதம், கேதுவும் எழுபது சதவீதம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இதில் குடும்ப தலைவிகள், மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்காரு, அதனால் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை வருமானு கேட்டால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஏன்னா சனி மூணாம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் எதிரிகளை அழிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாக்குச்சாதுரியம், உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனபேதங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் நிதானமாக பேசி மனசு விட்டு பேசினீங்கன்னா பிரச்சனை இல்லை.
நான் பேசுகிறத நீ கேட்கணும், நீ பேசுகிறத நான் கேட்க மாட்டேன்னு நீங்கள் அதிகாரமாக பேசினீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை இருக்காது. அவ்வளவுதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஸோ மகர ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம்னா, எங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவர்கள் நிம்மதி அடைவார்கள் அப்படின்னு கேட்டால் சிவ வழிபாடு செய்யணும். சிவபுராணம் படிப்பது, சிவ அஷ்டோத்திரம் படிப்பது, பில்வாஷ்டகம் படிப்பது, இந்த லிங்காஷ்டகம் படிப்பது, இந்த மாதிரி சிவ மந்திரங்களை படித்து வாருங்கள். சிவ தீட்சை பெற்ற பெரிய மனிதர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு முயற்சி எடுங்க. சிவ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் மலை மீது இருக்கும் சிவஸ்தலங்களுக்கு சென்று அங்கே அந்த இடத்துல வந்து அந்த இடத்த சுத்தப்படுத்துறது, கைங்கரியம் பண்ணணும். இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும், உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுக்கு மனநிறைவும் நிம்மதியான வாழ்க்கையும் சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக கவனிங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இரண்டாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு ஆகட்டும், அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய கேது ஆகட்டும், இதில் சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இதில் முக்கியமாக சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி மகர ராசிக்கு மூணாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தில் இருந்தார் ராகு பகவானும் கேது பகவானும். ஓரளவுக்கு இது நல்ல ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனாலங்க இதை நீங்கள் பூர்ணமாக அனுபவிச்சிருக்க முடியாது. என்னத்தான் உங்களுக்கு கை கைக்கு நிறையா எட்டினாலும் அதுக்கு வாய்க்கு பத்தாமலே போயிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், நிறைய ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு கடன் ஏற்பட்டிருக்கலாம். இந்த கடன் அடைக்க விட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் அது எக்ஸ்டெண்டும் ஆகிருக்கும் சில பேருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து உள்ள காலம் ஒரு அருமையான ஒரு பொற்காலமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துதுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான், அதனால் வந்து பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். முக்கியமாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள். ராகுங்கிறது வேற்று மொழி பேசுகிறவங்க, ராகுவினுடைய சிக்னிஃபிகண்ட்டு. அதனால் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களாங்க, வேற்று மொழி பேசுகிறாங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு ஆதாயம் ஏற்படுறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லுவதற்கான ஒரு யோகமும் உண்டாகும். அது ஒரு கூடுதலான ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு ஏற்படுதுங்க. அதனால் ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இப்போ வெளிநாடு போவீங்க. கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா கேது பகவான் தான். அந்த கேது பகவான் அஷ்டமத்தில் மறைகிறார். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவர். அந்த மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய தசை நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவராக இருந்தாலும் ஆயுள் ஸ்தானத்திற்கு உடையவர்.
அவரினுடைய காலத்திலே தான் மகர ராசி காலங்களுக்கு பெரும்பாலும் ஒரு முக்கியமாக வீடு கட்டுறதாகட்டும், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாகட்டும், அல்லது வந்து ஒரு திருமணம் நடைபெறுவதாகட்டும், அதற்கெல்லாம் சூரியன் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக போய் உட்கார்ந்துருப்பார். சரி, அந்த சூரிய திசையில சூரியனுக்கான பலன் அதிகமாக கிடைக்கும். எப்பங்க சூரிய திசை கிடைக்கும்? சூரிய திசை வரும் மகர ராசிக்காரங்களுக்கு. உங்க ஜாதகத்தை நான் சொல்றதை வேணா எடுத்து பாருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய தசை அப்படிங்கிறது வெறும் ஒரு சின்ன வயசுலேயே ஒன்று போயிருக்குங்க, நாலு வயசுலேயே முடிஞ்சிருக்கும், அல்லது தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் வரும். இதில் ஏதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்கா? சூரிய தசைனா இருக்கவே இருக்காது. மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய தசை பிரயோஜனமே கிடையாது. ஆனால் அந்த திசையில தான் பல நல்லதுகள் இருக்குன்னுன்றீங்களே, அது எப்போ தாங்க கிடைக்கும் அப்படின்னா, இந்த தசையினுடைய விஷயம் எப்போ கிடைக்கும்னா, எப்பெல்லாம் சூரியனுடைய சேர்ந்து இருக்க, அதாவது சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தசையில இது ஏற்படலாம். அல்லது இது மாதிரி கோச்சாரத்திலே சூரியனினுடைய நட்சத்திர வீட்டிலே முக்கிய கிரகங்கள் ஒரு சாயா கிரகமோ தாரா கிரகமோ போகும்போது அந்த சூரியனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் அஷ்டமஸ்தானத்தில் கேது மறைஞ்சுதான் இருக்கார், அதில் ஒன்றும் மாற்றமே அல்ல. அவர் சில கஷ்டத்தை கொடுப்பார், குடும்பத்தில் சில விஷயமான ஒரு பொருளாதார செலவுகள் அதிகமாக கொடுப்பார், எல்லாமே கொடுப்பார். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நல்லது என்னன்னா, சூரிய தசையிலே உங்களுக்கு என்ன நல்லதுகள் நடக்குமோ அந்த நல்லதை இப்போதே ஏற்படுத்திடுவார். சூரிய தசையில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது வரப்போகுதா, அதை இப்போவே உங்களுக்கு வந்துடும். அந்த சூரிய தசைக்கான நல்ல சமன்பாடுகளை இப்போ கொடுத்துருவாரு, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ். சரி, சூரிய தசையில் என்னங்க நல்லது நடக்கும் எனக்கு அப்படின்னா, அதற்கு உங்களுடைய ஜாதகத்திலே எந்த இடத்தில் சூரியன் இருக்குதோ, எந்த இடத்துல சூரியனை உங்கள் ஜாதகத்திலே ஸ்புடம் இருக்குதோ, இப்போ ரெண்டுல இருக்குன்னு வச்சுப்போம், இந்த சமயம் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஏழாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுப்போம் உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில். ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்டீங்களா, கல்யாணம் முடிஞ்சிடும். பதினொன்றில் இருக்கா, லாபம் உயரும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைந்தாலோ சில ராஜ அபராதங்கள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கு. அதனால மகர ராசிக்காரங்க நிச்சயமா ஒரு தர உங்களுடைய செல்ஃப் ஜாதகத்தை பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். அதே மாதிரி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி முடியுது, சரிங்களா? அதனால் அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதோட தான் ஏழரை உங்களுக்கு முடியுது, அதுலேயும் நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். இதில் முக்கியமாக ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஏழரை முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மூணாம் பாவத்திலே சனி பகவான் வந்துடுவார். பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். இதில் கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு குரு பகவான் மறைந்து இருந்தாலும் கூட ஆறாம் பாவத்திலே குரு மறைந்து இருந்தாலும் கூட அவருடைய பார்வை இப்போ உங்களுடைய ரெண்டாம் பாவத்திற்குரிய ராகுக்கு கிடைக்கிறது நல்லது. அதனால பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், தேக்க நிலைகள் அப்படிங்கிறதும் மாற்றமாகும், செலவுகளும் இருக்கும். அதனால முக்கியமாக அந்த மகர ராசிக்காரங்க வழிபாடு செய்யணும்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. சங்கடஹர சதுர்த்தி தோறும் பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்தினா ரொம்ப ரொம்ப டெய்லியில் அப்படிலாம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சங்கடஹர சதுர்த்தி தாங்க வரும், ஒன்றுமே கிடையாது. அதனால் சங்கடஹர சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு பழங்கள், அவருக்கு ரொம்ப பிடிச்சது பழங்கள். அதனால் அந்த பழங்களை அரிஞ்சு பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு அவருக்கு நல்ல உபயம் பண்ணுங்க. தேன் அபிஷேகம், அதே போல் அபிஷேகத்துக்குன்னு இந்த வெள்ளை நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, இந்த மாதிரியான விஷயங்களை அவருக்கு அபிஷேகம் சனிங்க. இந்த நல்ல பலனும் இந்த கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷத்திலிருந்து நிவர்த்தியும் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றமும் சூரியனினால் ஏற்படக்கூடிய அமோக பலனும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும்.
மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழுதுன்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடியே குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழ்ந்துருது. ஸோ இந்த இடத்துல ஏன் நான் குருவை சொல்கிறேன்னா, குருவுடைய பார்வை சுப பார்வையாக ராகுவின் மீது விழுது. ராகு வந்து உங்களுடைய வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிற்கு வரார். மகரத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு வந்து குருவினுடைய சுப பார்வையை பெறும் பொழுது ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது மிக கம்மியாகவே இருக்கும். ஏன்னா இந்த இரண்டாம் வீடுங்கிறது வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்ங்கிற இடத்துல ஒரு சர்ப்ப கிரகங்கள் வந்து அமர்வது அப்படிங்கிறது கெடுதல் தான் அப்படின்னாலுமே கூட உங்களுடைய ராசி அதிபதியே ஒரு சர்ப்பம் தானே. சனிங்கிற கிரகமே ஒரு சர்ப்ப கிரகம் தான். ஸோ அது வந்து ராகு ஒரு அடைக்கலம் தருவது அப்படிங்கிறது வந்து பெரிய கெடுதல்களை விளைவித்திராது. எல்லாத்துக்கும் மேலே முழு சுபரான குருவினுடைய பார்வையை வேற பெறுவதனால அறுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நன்மைகளையே நீங்கள் பெறப்போகிறீர்கள் ராகுவினால். இன்னொரு பக்கம் கேது. கேது வந்து எட்டாம் வீட்டில், அதுவுமே வந்து ஒரு மறைவு ஸ்தானம். எட்டாம் வீட்டிற்கு போய் உட்கார்றார். உங்களுக்கு எட்டாம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிறது அதுவும் ஒரு சர்ப்ப கிரகம், அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு கிரகம் போய் எட்டாம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிறது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் தான். அதுவுமே கெடுதல் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய ஒரு யோகம் கொடுப்பினை என்ன நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னா, ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல தான் நாலு கிரக பயிற்சிகள் நடக்குதுங்க. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே வந்து ஒன்றா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பயிற்சி ஆகிறதுனால பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு சனியினால் உங்களுக்கு நிகழப்போகுது. அதுவும் உங்களுடைய ராசி அதிபதியே சனி தான். அவர் போகும்போது மிகப்பெரிய நன்மைகளை செய்துவிட்டு போவதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்கார். மார்ச் கடைசியிலலாம் சனி பயிற்சியே நிகழ்ந்திருக்கும். இந்த ராகு பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டத்தில் சனி பயிற்சியே நிகழ்ந்து முடிஞ்சிருக்கும் மார்ச் எண்டில்.
அப்போ சனி வந்து உங்களுடைய ஏழரை சனி வந்து முழுமையாக நீங்கள் முடிச்சிட்டு வரீங்க. அப்போ மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழவே போகுது. எந்தவித கெடுதல்களும் இல்லாமல் அபிவிருத்தியை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி, நல்ல பெயரை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை செல்ல போகுது. அப்போ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்களை நினைத்து நம்ம ஒரு பக்கம் ஓரமாக உட்கார்ந்து சோர்வடையாமல் இந்த காலகட்டத்தில் நமக்கு நன்மை நடக்க போகுதுங்கிறதுக்கான இண்டிகேஷன் உங்களுக்கு மார்ச் மாதத்திலிருந்தே துவங்கிடும். அதுக்கு முன்பாகவே துவங்கியிருக்கும். ஒருவேளை குருவை வந்து மு பொற்பலனாக கொடுக்க ஆரம்பிச்சிருந்தா. ஆனால் சனி வந்து மெல்லமாக தான் நகர்வார். அதனால் சனியுடைய நகர்வு மெல்லமாக இருப்பதனால மார்ச் இறுதிக்குள்ளார லைட்டாக உங்களுக்கு வந்து அதுக்கான இண்டிகேஷன் தெரிஞ்சிடும். அதிலிருந்து நீங்கள் வந்து புரிந்து கொள்ளலாம், நம்ம லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி புரிந்து கொண்டு உங்களுடைய முழு முயற்சியை தாருங்கள். உங்கள் லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்குமே மிக அற்புதமான அபரிதமான நல்ல பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் பயணிக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது. ரொம்ப ஓப்பனாக பேசுவோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படின்னு சொல்லாவே உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பைசா, உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சம்பளம், உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கை, உழைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கீகாரமும் கூட. அதுதான் சார் நடந்துட்டுருக்கு, அதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் உழைச்சி கடைசியில் எல்லாம் வீணாக போச்சு சார், நஷ்டமாகி போச்சு, கடனாகி போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டேன், சொத்தை இழந்துட்டேன், காரை இழந்துட்டேன், என் மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் சண்டை, என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் சார். இந்த ஏழரை சனியில் என்னால் பாதிக்க நிறைய பாதிப்பு வந்துருச்சு எனக்கு. ஒன்றுமே இல்லாதவங்களாம் என்ன அவதூறாக பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க, நான் திருப்பி வந்துடுவேனா சார், சாதிச்சிருவேனா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கீங்க. தினம் தினம் உங்களை நீங்களே கேட்டுப்பீங்க, நம்ம ஜெயிச்சிருவோமா, ஏதாவது நடந்துருமா, நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை யாருக்கிட்டையாவது ஃபோன் பண்ணி கேட்பீங்க, எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, எல்லாம் வெளில வந்துருவானான்னு கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு. இரண்டாம் இடத்துல ராகு வரும்போது என்ன கேட்டீங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை பெரிய லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. வேலை இல்லையா வேலை கிடைச்சிரும், வேலையில பிரச்சனையா அந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துடும். ஒன்று வேலையை விட்டு நீங்க மாறிடுவீங்க, இல்லை உங்களுக்கு யார் பிரச்சனை பண்ணாங்களோ அவன்லாம் வேலையை விட்டு போயிடுவான், உங்களுக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கும், நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. அதே போல அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்கும்.
திடீர்னு யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க பணம் கொடுத்து திருப்பி கொடுப்பாங்க. இல்லை எங்கேயாவது பணம் கேட்டிருப்பீங்க, அந்த பணம் அந்த நேரத்துல தான் வரும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், ஒரு வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் விற்க முடியாமல் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்தால் என் கடன்லாம் தீர்த்துருவேன் சார், தேவையில்லாம வட்டி கட்டிட்டு இருக்கேன் சார், தேவையில்லாமல் லோன் கட்டிட்டு இருக்கேன், சில மாதம் கட்ட முடியல என்னால், அதனால தான் அதை விற்கணும்னு நினச்சா விற்க முடியல. அதெல்லாம் விற்றுருவீங்க. இடம் விற்றுரும், கார் விற்றுரும், வீடு விற்றுரும். அதனால் வரக்கூடிய லாபம் உங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக அந்த மகர ராசி என்பவர்கள் கொடுக்கும். அதில் பிரச்சனையே கிடையாது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. எங்கெங்கிருந்தெல்லாம் பணம் வரும் தெரியாமல் வரப்போகுது. சார் இதெல்லாம் உண்மையா சார்? நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கோவில் கட்டுறேன் சார், உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நடக்கும். இது வந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக கிடையாது. அந்த கிரகம் அந்த இடத்துல வரும்போது இந்த வேலையை செய்தே தீரும். கண்டிப்பாக பண வரவுகள் நிறைய வரும். என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, இதெல்லாம் வரும்போது நீங்கள் தேவையில்லாமல் ரொம்ப யோசிச்சு, நம்ம ஏற்கனவே அஞ்சு வருஷம் நஷ்டப்பட்டுட்டோம், எப்படியாவது சம்பாதிச்சிடணும், நாலு பேர்கிட்ட பேர் வாங்கிடணும், திருப்பி இடத்த வாங்கிடணும், வீடை வாங்கிடணும்னு அப்படின்னு ஆசைப்படும் போது தான் இந்த ராகு பகவான் பிரச்சனையை கொடுப்பாரு. திருப்பி எங்கேயா போய் லாக் ஆயிருவீங்க. உங்களுடைய சிந்தனை ஃபுல்லாக என்னவா இருக்கணும் அப்படின்னா, வர்ற பணத்தை நான் கடனை தீர்க்க போறேன், தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போறேன், என் பிரச்சனைகளை குறைக்க போறேன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நான் அதை செய்ய போறேன், புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், புதுசாக இடம் வாங்க போறேன், புதுசாக ஒருத்தர்கிட்ட பணம் போட போறேன், இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. அங்கதான் மகர ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சுது. நீங்க கடந்த காலகட்டத்தில் போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதான் தெரியும். தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் மாட்டிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அதை செஞ்சீங்கன்னா கடவுளே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஜோசியர் நாங்களாம் என்ன பண்ண முடியும்? அதை மட்டும் கவனமா இருங்க. குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு வரும், அதுல கேர்ஃபுல்லா இருங்க. உங்க அம்மா அப்பா கூட பிறந்தவங்க உங்களை ஏதாவது சொல்லதான் செய்வாங்க, அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை வரும். ஆனா அந்த பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும். அப்பாடா இவங்க நம்மளை திட்டாங்க, இனிமேல் நல்லது நடந்துரும், இவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கும்ன்ற மாதிரி தான் இருக்கும். அதே போல தேவையில்லாம பேசாதீங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல வரும்போது என்னன்னா, நான் அப்படி செஞ்சிருவேன், இப்படி பண்ணிடுவேன், நான்லாம் அந்த காலத்துல யார் தெரியுமா, இப்படி தெரியுமான்ற பேச்செல்லாம் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாம செயல்ல ஒரு விஷயத்த செய்யுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பயன்படுத்தாதீங்க, மாட்டிப்பீங்க. கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க.
சார் கடன் வாங்கினதுல எப்படி சார் கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கும், அடுத்த மாதம் காசு தரேன்னா தந்து தான் தந்து தான் ஆகணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நான் மொத்தமாக கொடுத்துட்றேன், நான் ஒரே பேமெண்ட்டில் செட்டில் பண்ணுறேன் பாரு, நீ என்ன பேசிட்டு நான் ஒரே பேமெண்ட்டில் செட்டில் பண்ணுறேன் பாருலாம், அதெல்லாம் அந்த வீர வசனம்லாம் வேணாம். அதெல்லாம் விட்டு யதார்த்தமாக இருங்க. அடுத்த மாதம் கொஞ்சம் கொடுக்குறேங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, பணம் வந்துட்டு இருக்கு இப்போதான் அப்படின்னு சொல்லுங்க, தன்மையாக சொல்லுங்க, அது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுப்பார். அந்த ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னா, என்ன தோஷமா இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகுகிய தோஷம் இருக்கு, கால சர்ப்ப தோஷம் இருக்கு, விஷக்கன்னிகா தோஷம் இருக்கு, சில ஜாதகத்தெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட திருமண யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவோம், அதுல டவுட்டே வேண்டாம். ஆனா அந்த வரனை பார்க்கும்போது ஒரு தடவைக்கு நாலு தடவை உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கா, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த வரன் இருக்கா, உங்களுடைய சம்பாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க. விரலுக்கு மேல வீக்கம் இருந்தா என்ன ஆகும், அந்த விரலை வெட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. அதே போல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நிறைய வெளிநாடு வாய்ப்புகளையும் வெளிநாட்டுல சந்தோஷமான சூழ்நிலையும் கண்டிப்பா கொடுக்க போறாரு. வெளிநாட்டுல போய் செட்டில் ஆவீங்க. இப்ப கணவர் மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்காரு வச்சுக்கோங்க, அந்த மனைவி கூட சேர்ந்து வாழ்றதுக்கான வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. கணவரை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, கணவரும் கூட சேர்ந்து வந்து இருப்பார். குழந்தைங்களை விட்டு இருக்கீங்க, குழந்தைங்க வந்து சேர்ந்து இருப்பாங்க. அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய யோகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த ராகு இருக்கும். அதே போல அந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாட்டுல நிறைய லாபங்கள் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு ஒரு பெரிய கம்பெனில ஒரு வேலை கிடைக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது கண்ட்ரில வேற ஏதாவது ஸ்டேட்ல ஒரு வேலை வாய்ப்பு வரும். அந்த மாதிரி வந்தால் எடுத்துக்குங்க, அது சிறப்பாக இருக்கும், பயப்படாதீங்க. அந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, அதுல ஒரு கவனமா இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். எல்லாம் வருது அப்படின்றதுக்காக நீங்க திருப்பியும் போய் நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னா மாட்ட போறீங்க. அதுல கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகுவாகும், கேது உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு கேதுவாகவும் கண்டிப்பாக அமையும்.
மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிமா பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழரை சனி நீங்கியதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். இப்ப தன ராகுவாக வருகிறார். அந்த தன ராகு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரவிருக்கிறார். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, நல்ல ப்ரமோஷன், நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதே போல நல்ல வந்து ஒரு அந்நிய மொழி பேசுபவர்களால் ஒரு ஆதாயம், இதையெல்லாம் வந்து அருமையாக கொடுக்கவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கான ஒரு நோய், எதிரி, கடன் இதையெல்லாம் வந்து நீக்கும், கடன் பிரச்சனை தீந்துரும். எதிரிகள் யாருன்னு நம்ம அதையும் அறிந்து நம்ம அதற்கான ஒரு லாவகமாக கடந்து வரப்போகிறோம். ஏன்னா அந்த வரக்கூடிய பணத்தை வந்து நம்ம செலவு பண்ண போறோமா, சேர்த்து வைக்க போறோமா என்பதெல்லாம் நம்ம திட்டமிடல தான் இருக்குது. பக்குவமாக நம்ம வந்து செலவு பண்ணோம். ஏன்னா எட்டில் இருக்கிற கேது தேவையில்லாத வீண் விரயங்கள், தண்ட செலவுகள் இதையெல்லாம எடுத்துட்டு வந்துடும். திடீர்னு வந்து நம்ம உறவுலையோ இல்லை தெரிஞ்சவங்களோ எல்லாமே நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனக்கு வேலை கிடைக்கல, நீ தான் வேலை வாங்கி கொடுக்கணுவாங்க. நம்மளே வந்து பலவித பிரச்சனையில இருப்போம். அதே போல எனக்கு இப்ப பொருளாதார நெருக்கடி, எனக்கு இப்ப நீ கொடுத்தாலே ஆச்சுன்னுவாங்க. நம்ம எப்படிடா பணத்தை புரட்ட போறோம்னு நம்ம இருப்போம். அதுக்குதான் இந்த ராகு வழி கொடுப்பாருன்னு நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி சிக்கல்கள், நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம், சஞ்சலங்கள், அதே போல குழப்பங்கள், இதையெல்லாம் வந்து நம்ம குடும்ப உறவுகளாலேயே எடுத்து வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, அதே போல நம்மளுக்கு இந்த ஐம்புலன்களால் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், இன்ஃபெக்ஷன், சாப்பாடு, தண்ணி, இதுலெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆஹ் தூய்மையா இருக்கும். இதிலெல்லாம் வந்து கவனமாக இருக்கும் பொழுது எமோஷனலா எந்த ஒரு முடிவையும் எடுத்துடக்கூடாது. பொறுமை, நிதானத்தோட இந்த காலகட்டம் நம்ம கவனமாக கையாண்டு வந்துடணும். வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் நல்லா வந்து ஒரு உத்வேகமா ஒரு ஆழமாக போடும்பொழுது அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வீங்க. தேவையில்லாத அந்த மனக்குழப்பம், விரக்தி, பிரச்சனைகள், எங்கேயான பிரச்சனை, குழப்பம், வம்பு, விவாதம்லாம் இருக்குது ஆஹ் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நம்ம லாவகமாக கடந்து வந்து விடுவது மகரத்திற்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த நேரம் வந்து நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். கையில வந்து காசை வச்சுக்கொள்ளக்கூடாது. ஒரு ஃபிக்ஸடு இந்த மாதிரிலாம் போட்டு கொண்டீங்கன்னா அது சுப விரயங்கள் ஆயிடும். நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை, தொழில வந்து ஒரு விரிவுபடுத்துவது, தொழில வந்து ஒரு முதலீடுகள் போடுவது, இதெல்லாம் வந்து நல்லா ஒரு அறிந்த தெரிந்த அதுல வந்து ஏற்கனவே முன் அனுபவம் பெற்றவர்களை கேட்டு நீங்க முடிவெடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும். அகலக்கால் அவசரப்பட்டு வைக்காதீங்க. இப்பதான் நம்ம ஏழரை சனியை கடந்து வந்திருக்கிறோம். எட்டில் இருக்கக்கூடிய கேது நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயுமே போய் ஒரு தேவையில்லாத பிரச்சனைலாம் நம்மளை தேடி வரும். அதுல போய் நம்ம மாட்டிக்கொண்டு ஒரு குழப்பத்தோடையே முடிவெடுத்தோம்னா நம்மளுக்கு அனைத்துமே வந்து விழலுக்கிரைத்த நீர் போல் மாறிவிடும். அதனால இறை வழிபாட்டோடு நம்ம வந்து தியானம் வழிபாடும் அதே போல மேற்கொள்ளும் பொழுது நமக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்துரும். ரெகுலர் எக்ஸசைஸ் இந்த காலகட்டம் வைத்து கொள்ளணும். நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளுக்கு வந்து ஒரு குழப்பம், நம்மளுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும் அப்படின்னும் போதெல்லாம் யார் மூலியமாவது ஒரு தீர்வை வந்து இந்த வழிபாடுகள் நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்துரும். கேதுனாலே யாரும் அற்ற ஆதரவற்றவர்களை குறிக்கும். அவங்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றோமோ அதே போல நம்மளுக்கு முதியோர்களுக்கு, நம்மளுக்கு வயதானவர்களுக்கு நம்மளால் தேவையான உடல் உழைப்பை செய்யறோமோ, வீட்டுல இருக்கிற தாய் தகப்பனை முதல்ல பாத்துக்கணும். விழுந்து விழுந்து சாமி கும்பிடக்கூடாது. இப்ப இருக்கிற ஒரு ட்ரெண்ட் என்ன, பயப்படுறோம், பயந்து போய் சாமி கும்பிடுறோம். யாரும் வந்து ஆத்மார்த்தமாக இறை வழிபாடு பின்பற்றுபவர்கள் கிடையாது. பயந்து போய் சாமி கும்பிட்டா எங்க இருந்து? முதல்ல நீங்க வந்து இறைவனை கூட கும்பிட வேணாம், மனசாட்சிக்கு பயப்படுங்க. அதுதான் அந்த ராகு கேதுக்கள் சொல்றாங்க. ராகுன்னாலே நம்ம டிஎன்ஏ தான். நம்ம மனசாட்சிக்கு பயந்தோம், நம்மளுக்கு வரக்கூடிய எந்த பாவத்தெல்லாம் வருதோ அதுல செய்யற நல்லது கெட்டதெல்லாம் அவர் எழுதிட்டு போயிடுவார். டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நம்மளை வந்து கண்காணிப்புல இருக்கிறோம். நம்ம அந்த இது இருந்துச்சுன்னா நம்ம பயப்பட, நம்ம வந்து ரொம்ப ஜாகிரதையாக நேர்மையாக பயணித்துருவோம். இந்த காலகட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பெரியவர்களுக்கோ அதே போல வயதானவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோமாதா வழிபாடு, ஜீவராசிகள், கறவை நின்ற பசுகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அதை வந்து வாழ வைப்பதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது மகரம் மிக சிறப்பான பலன்களை வந்து பெறும். இந்த காலகட்டம் அருமையான நல்ல தன வருவாய், அதை வந்து திட்டமிட்டு செலவு பண்ணிட்டீங்கன்னா நல்லா சேஃப்டி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொழில் தடை, திருமண தடை, வியாபார தடை, உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அதிகப்படியா வேணும். ரொம்பலாம் வந்து மனசுல போட்டு நிறைய கவலைகளை அழுத்தி கொண்டே வச்சீங்கன்னா ஃபைல்ஸ் ப்ராப்ளம் வரும். ஃபைல்ஸ்னாலே நம்மளுடைய எண்ணங்களை போட்டு அழுது எல்லா நோய்க்கும் காரணமே டிப்ரெஷன் தான். அந்த டிப்ரெஷன் நீக்குவதற்கு தான் இந்த இறை வழிபாடு, இந்த மெடிடேஷன், யோகா, மூச்சு பயிற்சி. மூச்சை சிறப்பா கட்டுப்படுத்தினாலே நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு வெளியில இருந்து வரக்கூடிய கர்மாக்களை நம்ம வந்து கிளென்சிங் பண்ணிடலாம். அதனால நிறைய வந்து இறை மார்க்கம், இறை வழிபாடுகள், சிவ வழிபாடு, பழமையான ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, அந்த ஆலயங்கள்ல விளக்கேற்ற தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது, அந்த ஆலயங்களை புனரமைக்க உதவுவது, இதெல்லாம் செய்யும் பொழுது மகரம் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைக்குதோ, கம்ஃபர்ட்டை எதிர்பார்க்க கூடாது. கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். லிஃப்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, லிஃப்டை விட்டு நடந்து போங்க. அதே போல பைக்ல போனோம்னா சைக்கிள்ல போங்க. ஏன்னா உழைப்பின் ராசி எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை வருத்தி நீங்க வந்து பணிவோட நீங்க வந்து பிரார்த்தனை செய்யறீங்களோ, பெரியவங்க கிட்ட பணிவா இருக்கிறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு ஏற்றமும் உங்களுக்கு முன்னேற்றமும் வாழ்வில் அதிகமாக இருக்கும். அனைத்து விதமான சுப காரியங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டம். என்ன உறவுகள்ல, வாய் வார்த்தையில, பணம் குடுக்கல் வாங்கல்ல, ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் அதி கவனமாக இருக்கணும். பிரயாணங்களில் கூடுதல் கவனம், உணவு பழக்க வழக்கங்களை இன்டேக்கு, அதே போல தண்ணி, நம்ம சுவாசம், இதை திருப்பியும் ஒரு தடவை சொல்றேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி அனைத்து விதமான நற்பலன்கள் இந்த தனராகு அதிகப்படியான பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்களுக்கு வந்து தரவிருக்கிறாரு. உங்களுக்கு பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் வந்து சிறப்பாயிடும். இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு சில சந்தேகத்தையும் கொடுத்துரும். மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்து கொள்ளணும். அப்ப ஆஹ் மன நிம்மதி ஆரோக்கியத்துல அங்க ஒரு செக்கு வச்சிருவாரு. அதே போல குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவு, திருமணத்துல கொஞ்சம் அவேரா இருக்கணும் என்பதையும் சுட்டி காட்டுகிறார். அப்ப மகரம் என்ன பண்ணணும்? பணம் வருது செய்யுதுன்னு சொல்லிட்டு ஓவரா வந்து நம்ம வேகமா செயல்பற்றக்கூடாது. நிறுத்தி நிதானம் பொறுமையோடு செயல்படும் போது தக்க வைத்துக் கொள்ளலாம், உறவுகளையும் சரி பொருளாதாரத்தையும் சரி. மகர ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு எந்த விதமா முதல்ல செயல்பட போகுது, பொருளாதாரத்திற்கா இல்ல உறவுகளுக்கா என்பதெல்லாம் அறிவதற்கு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். இந்த காலகட்டம் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.